அமெரிக்க தேசத்தை கலக்குன சார்லஸ் பின்னின்னு சொல்ற ஒரு ஊழியக்காரர். இந்த ஊழியக்காரருடைய குடும்பம் பேக்ரவுண்ட் அப்படின்னா ஆண்டவர் அறியாத குடும்பம். ஆண்டவர் அறியாத குடும்பம். இவர் ஒரு வக்கீலு. வக்கீலுக்கு அவங்க அப்பா அம்மா படிச்சு வச்சிருக்கிறாங்க. வக்கீலுக்கு படிச்சு வச்சிருக்கிறப்பல இவர் படிக்க போன இடத்துல ஆண்டவரை எப்படியோ ஒரு பாஸ்டர் மூலமா அறிஞ்சிட்டாரு. அறிஞ்ச போற இவருக்கு உள்ளத்துக்குள்ள ஒரு எண்ணம், மற்ற கிறிஸ்தவங்களை போல நான் வாழக்கூடாது, மற்ற கிறிஸ்தவங்களை போல வாழக்கூடாது, நான் அசாதாரணமான ஒரு கிறிஸ்தவனா இருக்கணும், வேதத்துல சொல்லப்பட்டபடி அசாதாரணமான ஒரு மனிதனா இருக்கணும்னு சொல்லி இருதயத்துக்குள்ள வாஞ்சித்தாப்புல ஒரு காட்டுல போயிருந்து ஜெபிக்க ஆரம்பிச்சாராம். சார்லஸ் பின்னி ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே முழு உள்ளத்தோடு என்ன ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இனி நான் அல்ல உமக்காக நான் ஆண்டவரே என்று சொல்லி தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்தாப்புல. ஒரு குழந்தை போல தேம்பி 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 அந்த காட்டுல கிடந்து அழுது இருக்கிறாப்புல. ஆண்டுடைய வல்லமை, ஆண்டுடைய மகிமை அந்த இடத்துல வெளியரங்கமானது. அவருடைய மகிமையினால நிரம்பி அதே சார்லஸ் பின்னி வெளியே வரும்போது என்ன நடந்துச்சு தெரியுமா? அவர் நடந்து போவதற்கு முன்பதாகவே பல கிலோமீட்டருக்கு அப்பால் பிசாசுகள் அலற ஆரம்பித்தது. இவருக்கு முன்பதாக வருகிற குடிகாரர்கள், ஆமென், பாவ பழக்க வழக்கத்தில் இருக்கிறவர்கள் குற்ற உணர்வு அடைந்து மனம் திரும்பினாங்க. அவங்க காலத்துல 40 வருஷம் என்னது கேளிகைகள், சாராய கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டிருந்ததாம். சார்லஸ் பின்னி நடந்த